வணக்கம், இது விஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியை உடன் வழங்குவோர் the Chennai school of banking. இந்த நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள் என்ன? திரையில். இன்றைய கேள்வி நேரமும் கூட மழையின் காரணமாக சென்னை புத்தக கண்காட்சி மைதானத்திலிருந்து நடைபெறாமல் உள்ளரங்க நிகழ்ச்சியாகவே நடைபெறுகிறது. இன்றைய கேள்வி நேர விவாத பொருளாக நாம் எடுத்திருப்பது விவாதங்கள். பொதுவாக தொலைக்காட்சியில் நடைபெறக்கூடிய விவாதங்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் பங்கேற்காது என்று அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு, கட்சிகளுடைய பங்கேற்பும் புறக்கணிப்பும், இதுவே இன்றைய கேள்வி நேர விவாத பொருளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு நீண்ட விவாதங்களின் மூலமாகவும் மேடை பேச்சுக்கள், எழுத்துக்கள், நாடகம் உள்ளிட்ட கலை வடிவங்களின் மூலமாக தமிழகத்தில் மிக ஆழமாக வேரூன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தேர்தலுக்கு பிறகு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு, ஊடகம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு காட்சி ஊடகம், அதிலும் தொடர்ச்சியான தினசரி விவாதங்களாக அனைத்து செய்தி தொலைக்காட்சிகளும் விவாதங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவாதங்களில் கலந்து கொள்வதால் எந்த பயனும் இல்லை என்றும், இந்த விவாதங்களில் திட்டமிட்டே எப்போதோ நடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்ற விவரங்களை விஷயங்களை எடுத்து பேசி அது இப்போது நடைபெற்றது போன்ற ஒரு தோற்றத்தை ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் தொகுப்பாளர்களும் ஏற்படுத்துகிறார்கள் என்றும், இதன் மூலமாக அவர்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் எகிறுகிறது வருகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இதன் மூலமாக இழப்புகளை சந்திக்கிறது. இதனால் ஊடக விவாதங்களில் பங்கேற்பதில்லை என்று திமுக எடுத்திருக்கக்கூடிய முடிவு தொடர்பாகவே இன்றைய விவாதம் அமைய இருக்கிறது. அரங்கில் நம்முடைய நான்கு ஆளுமைகள் இணைகிறார்கள், பயணிக்கலாம் அவர்களோடு. இது கேள்வி நேரம். அரங்கில் நம்முடைய இணைகிறார் மே பதினேழு இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு திருமுருகன் காந்தி. வணக்கம், வரவேற்கிறேன். எழுத்தாளர் டான் அசோக் அவர்கள் இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அஇஅதிமுகவின் மூத்த நிர்வாகி திரு சமரசம் அவர்கள் இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் திரு மணி. நால்வருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கம். நிகழ்ச்சிக்கு மிகுந்த அன்போடு வரவேற்கின்றேன். நான் மணி அவர்களிடமிருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறதுனால எல்லா கட்சிகளுமே தொடர்ச்சியாக ஊடகங்களின் மீது ஒரு குற்றச்சாட்டுகளை வைப்பது என்பது வாடிக்கையான ஒன்றுதான். அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய ஊடகங்கள் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் கொள்கைகளை முன்னெடுத்து செல்கிறார்கள். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நடுநிலையான அல்லது சமநிலையான அரசியல் சார்பற்று இயங்கக்கூடிய தொலைக்காட்சிகள் என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சிகளினுடைய விவாத நிகழ்ச்சிகள், அந்த தொலைக்காட்சியினுடைய செய்திகள், அதனுடைய தொகுப்பாளர்கள் ஒரு சார்பாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு சார்பை சொல்லுவாங்க. இவர் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறார், இவர் அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார், திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார், இவர் இந்த ஐடியாலஜியோடு இருக்கிறார், இந்த மாதிரியான வாதங்கள்லாம் சொல்லப்படுவது உண்டு. ஆனால் அது பொதுவாக பேசக்கூடிய பேச்சு என்பதை தாண்டி திமுக, குறிப்பாக ஏன் திமுகன்னு சொல்றேன், நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி மிக ஆழமாக விவாதங்களின் மூலமாக பேச்சுக்களின் மூலமாக வளர்ந்த ஒரு இயக்கம். இந்த விவாதங்களை புறக்கணிப்பது அப்படிங்கிறது எதனுடைய வெளிப்பாடு?
இல்லை, இன்று அவர்கள் வந்து அந்த முடிவை ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாகவே அந்த முடிவை எடுத்து விட்டார்கள். அதிகாரப்பூர்வமாக நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் நேற்று அந்த அறிக்கை கொடுத்ததன் மூலமாக ஊடகங்களுக்கு வந்து, இன்ஃபேக்ட் பத்து நாளைக்கு முன்னாலே தெரியும், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
அறிக்கை அவங்க புறக்கணிச்சிட்டாங்க
நான் வந்து இதை ஒரு பத்திரிகையாளராக எப்படி பார்க்குறேன்னா வந்து அவர்கள் பார்க் அவர்கள் தரப்பில் ஒரு நியாயம் இருக்கிறதுன்னு தான் நான் இதை பார்க்குறேன். நிச்சயமாக அவர்கள் தரப்பில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் வந்து இந்த விவாதங்களை புறக்கணிக்கிறது புறக்கணிப்பது என்ற முடிவு வந்து எனக்கு ஏற்புடையதல்ல. இன்னும் சொல்லப்போனால் இந்த முடிவு வந்து நிரந்தரமானதும் கிடையாது. It's a question of time. ஆங்கிலத்தில் சொன்னால் சில வாரங்களோ அதிகபட்சம் சில மாதங்களோ நீடிக்கலாம், மறுபடியும் அவர்களும் வந்து விடுவார்கள். ஆனால் இந்த புறக்கணிப்பின் மூலமாக அவர்கள் தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக மிக முக்கியமான கேள்விகளை ஊடகங்களுக்கு வைத்திருக்கிறது. ஆகவே இந்த முடிவிற்கு ஊடகங்கள் டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட் ஊடகங்கள் தான் காரணம் என்று நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகள் வந்து எதுவுமே வந்து புறந்தள்ள முடியாத கேள்விகள். கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, எந்த சம்பவம் நடந்தாலும், குறிப்பாக சென்னை மழை வெள்ளம் அப்படின்னு ஒரு விவாதம் நடக்குதுன்னா, அது இருபது வருஷத்துக்கு முன்னால் முப்பது வருஷத்துக்கு முன்னால் திமுக ஆட்சியில் போட்ட ரோடு காரணமாக, இப்போ இருக்க ஆட்சி காரணமான்ற மிக மிக அபத்தமான ஒரு கேள்விகளை முன்னெழுப்பி விவாதங்களை நடத்த வேண்டியது. அதாவது அந்த அந்த விவாத கருப்பொருளாக சில ஊடகங்கள் வைக்கக்கூடிய அந்த தலைப்புகளும் அதை வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த ஊடகவியலாளர்கள் நம்முடைய நண்பர்கள் தான் அவர்களும், அவங்க வந்து நிச்சயமாக வந்து ஒருதலை சார்பாக நடந்து கொள்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அன்ப்ரொஃபஷனலாகவும் தொழில்முறை சாராதவர்களாகவும் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள்.
தொகுப்பாளர்கள், நெறியாளர்கள்.
இது வந்து கண்டிப்பாக ஏற்புடையது கிடையாது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊடக விவாதங்கள் என்ற அந்த கல்ச்சரே வந்து நமக்கு வந்து தமிழில் இப்போ தான் வந்துகிட்டு இருக்குது. முன்ன இப்போ வட இந்திய ஊடகங்கள் மாதிரி ஆங்கில ஊடகங்கள் மாதிரி ஒரு மெச்சூர்டாக வரல இன்னமும். அதை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இவங்க வந்து நிச்சயமாக ஒரு சார்பு நிலை எடுத்து, அதாவது வந்து ஐந்து ஆண்டுகளை முடித்த ஒரு ஆட்சி மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆறாவது ஆண்டை நோக்கி போகிறார்கள். அஞ்சு வருஷம் நடந்த ஒரு ஆட்சியை பற்றி விவாதிக்கும் போது பழைய ஆட்சியை பற்றி விவாதிக்கிறது, அதில் இருக்க நியாயத்தை மற புறந்தள்ளிவிட வேண்டாம்ன்ற நான்
இல்லை, எஸ், ஆனால் திருமணி இதில் நிச்சயமா. ஆனால் இதில் இதில் எங்கே இல்லை நிச்சயமா நிச்சயம் அது புரியுது அது புரியுது. ஆனால் அது அந்த முடிவு ஏற்கக்கூடியதெல்லாம், ஆனால் அந்த அந்த அவர்களுடைய கருத்து நியாயம் இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை எடுத்துக்கிறேன்.
ஏற்க முடியதல்ல நிச்சயமாக.
ஆனால் இதில் நிச்சயமாக அந்த மாதிரியான கேள்விகள், கேள்வி நேரம் கூட அதே மாதிரியான கேள்விகள் வைத்திருக்கிறது. திமுகவின் சார்பாக யாராவது பேசுகின்ற பொழுது கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஏற்பட்ட விஷயம் அப்படிங்கிற கம்பேரிட்டிவ் எங்கே போக வேண்டிய தேவை வருகிறதா நான் உணர்றேன். நான் ஒருவேளை நீங்கள் அதில் மாறுபட்ட கருத்து இருந்தால் பதிவு செய்யலாம். மக்கள் நல கூட்டணி என்று ஒரு புதிய அணி, பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு புதிய அணி, பாஜக, இவர்கள் எல்லாம் இரண்டு திராவிட கட்சிகளின் மீது விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு வாதங்களை வைக்கின்ற பொழுது அவங்க அங்கிருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதிமுக இதையெல்லாம் செய்தது என்று சொல்வதில் உண்மை, ஆனால் இதை சொல்வதற்கான உரிமையும் தகுதியும் திமுகவிற்கு இருக்கிறதா? திமுக ஆட்சி காலத்தில் என்ன நடந்ததுங்கிற ஒரு கேள்வி வைக்கின்ற பொழுது அந்த கேள்வியை திமுகவை நோக்கி த்ரோ பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் இருக்குது இல்ல? இதை எப்படி தவிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தமிழகத்தில் நீங்க இந்திய அரசியலுடைய பற்றி பேசணும்னு சொன்னீங்கன்னா பாஜகவை பற்றி மட்டுமே நீங்க இன்னைக்கு கேள்வி எழுப்ப முடியாது. அரை நூற்றாண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி செய்திருக்கிறது, காங்கிரசிற்கு இதில் என்ன பொறுப்பு இருக்குங்கிற கேள்வி எப்படி இயல்பா வருதோ அதே மாதிரி திமுக நோக்கி அந்த கேள்வி என்பது இயல்பான கேள்வியாக தானே எடுத்துக்கொள்ள முடியும். எப்படி உள்நோக்கம்னு சொல்ல முடியும்னு கேட்கிறேன்.
இல்லை, இதில் வந்து இப்போ மக்கள் நல கூட்டணியோ பாஜகவோ பாமகவோ திமுகவை குறித்து வைக்கக்கூடிய விமர்சனங்களை மையப்பொருளாக வைத்து அவர்கள் இந்த முடிவை எடுக்கவில்லை. ஊடகங்கள், நான் ஒரு ஊடகவியலாளனாக இதை சொல்லுகிறேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து. அவர்கள் தரப்பில், திமுக தரப்பில் வைத்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு என்பது நிச்சயமாக புறந்தள்ள முடியாத ஒரு குற்றச்சாட்டு, நியாயமான குற்றச்சாட்டு தான்.
நியாயமான குற்றச்சாட்டுங்கிறீங்க. சார்,
ஊடகங்களும் தங்களை ஓரளவுக்காவது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய தேவையில் இருக்கிறார்கள். சரி, நான் தொடக்க சுற்று கருத்தை அந்த அளவு எடுத்துக்கிறேன். திரு சமரசம், அவர் திமுக அதை புறக்கணித்திருக்கிறது. ஆனால் வித்தியாசமாக தொடக்க காலகட்டங்களில் இந்த விவாத நிகழ்ச்சிகள் தொடங்கிய காலகட்டங்களில் அஇஅதிமுகவிலிருந்து எங்களுக்கான பேச்சாளர்கள் கிடைப்பதே மிகுந்த சிரமம். யாருமே பேசுவதற்கு தயங்கிய ஒரு காலம். அதிமுகவிலிருந்து ஊடகங்களை சந்திப்பதற்கு அமைச்சர்களே தயங்கக்கூடிய நிலைதான், அது எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் அதிமுகவிலிருந்து இன்றைக்கு பதினோரு செய்தி தொடர்பாளர்கள் நியமனம் என்று வந்திருக்கக்கூடிய செய்தி, அதுவும் ஒரு இரு தினங்கள் ஆகிட்டு அந்த செய்தி வந்து நீங்கள் உள்ளே உட்பட அஇஅதிமுகவின் செய்தி தொடர்பாளர்களாக அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுபுறம் திமுக புறக்கணிப்பு அப்படிங்கிறது, அந்த புறக்கணிப்பில் நியாயம் இருக்கிறது. ஊடகங்களினுடைய ஒரு சார்பு முற்றிலும் இல்லை என்று சொல்லிவிட முடியாதுங்கிறார் மணி. உங்களுடைய பார்வை?
அது முற்றிலும் நூற்றுக்கு நூறு தவறான வாதம். வரலாறு என்பது நேற்று இறந்தவனுக்கும் இன்று வாழ்பவனுக்கும் நாளை பிறப்பவனுக்கு ஏற்படுகின்ற தொடர்பு தான், லிங்க் தான் வரலாறுன்றது. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நீங்கள் எது எடுத்தாலும் சரி, ஒரு மரம் என்றால் ஒரு பூ என்று சொன்னால் அந்த பூ எப்படி உற்பத்தி ஆகிறது, ஒரு காய் என்று சொன்னால் அந்த காய் எப்படி வருகிறது, இப்படி ஒவ்வொன்றுக்குமே பூர்வீகத்தை பார்க்கறது சகஜம். இதில் ஒன்றும் பெருசாக இது இல்லை. செந்தாமரை சேற்றில் பிறந்த செந்தாமரை என்னுவோம், சேர் தான், ஆனால் செந்தாமரை இப்படி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். உதாரணங்கள் ஏதோ. அது மட்டுமல்ல, கருணாநிதி அவர்கள் இந்த கலையிலெல்லாம் மிக மிக வல்லவர். அதில் அவரை வின்ன பண்ணுறதுக்கு ஒருத்தரும் கிடைக்கல, யாருமே கிடையாது. என்ன ஒரு பிரச்சனைன்னா, எந்த பிரச்சனைனாலும் எலெக்ஷனுன்னு வந்தால் ஒரு புதிய தத்துவத்தை சொல்லுவார்,
இல்லை, நம்ம அந்த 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 விஷயத்துக்குள்ள போ, அது ஒரு பெரிய, நான் என்னுடைய கேள்வி நான் நேரடியாக கேட்குறேன்.
ஒரு புதிய குற்றச்சாட்டை போடுவார்.
ஊடகங்களோ தொகுப்பாளர்களோ ஒரு கேள்வியை தொடர்ந்து முன் வச்சாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை மணி வைக்கிறாரு. நீங்கள் இதற்கு முன்பு இருந்த ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா, இதெல்லாம் தொடர்ச்சியாக வைக்கப்பட்ட கேள்விகள் தான்.
அதான் வரலாறு.
இது இன்னைக்கு சமகால பிரச்சனைகளை குறித்து பேசுகின்ற பொழுது அதற்கு கொஞ்சமும் ரிலேட்டடா இல்லாத சில விஷயங்களை ஊடகங்கள் வலிந்து திணித்தன அப்படிங்கிறார் மணி.
அப்படி எந்த ஊடகங்களும் திணித்ததாக எனக்கு தெரியவில்லை. அந்த ஒவ்வொரு ஊடகத்திற்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்கும். இப்போ இங்கே நாங்கள் நாம் இப்போ ஒரு அஞ்சு பேர் இருக்குன்னா அஞ்சு பேரும் மனிதர்கள் தான். அஞ்சு பேருக்கும் அஞ்சு பேர் இருக்குது, அஞ்சு பேரும் அஞ்சு விதமான கொள்கை இருக்கும். ஆனாலும் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், ஒரு எண்ணி பார்க்கணும், பொது விஷயம் என்ன, தனி விஷயம் என்ன அப்படின்றது தான் முக்கியம். ஆகையினால இந்த ஊடகங்களுடைய இப்படி குற்றம், அது எங்களை வேண்டுமென்றே தண்டிக்கிறது, வேண்டுமென்றே புகார் எழுப்புகிறது, வேண்டுமென்றே இப்படியெல்லாம் பேசுகிறது என்று சொல்வதே ஹம்பக்.
ஏற்புடைய வாதம் இல்லை இருக்கிறது. சரி, நான் அப்படியே முதல் சுற்று வாதத்தை எடுத்துக்கிறேன். திரு திருமுருகன்ட்ட போயிட்டு நான் அசோக் உங்ககிட்ட வரேன். இது எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரியான வாதங்கள், ஒரு தற்சா அதை ஒரு ஒரு விதமான சார்பு பார்வையோடு இருக்கக்கூடிய பார்வை அப்படிங்கிற வாதமும், இன்னொரு பக்கம் அதற்காக ஊடகங்களை புறக்கணிப்பது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியான நடவடிக்கையாக இருக்கும்?
திமுக ஆட்சியை பிடித்துவிடும் என்று நம்பினார்கள். அது நடக்கலைன்னு அவங்க பதட்டத்தில் பல்வேறு விஷயங்களை இப்படியாக அணுகிறார்கள். உண்மையாக சொல்ல போனால் இங்கே மக்கள் இயக்கங்களுடைய கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டுச்சு. இங்கே இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கான விவாதங்கள் நடத்தக்கூடியவர்களை ரெண்டு பக்கமாக நாங்கள் பார்க்க முடியும். ஆளும் கட்சியாகவும் அல்லது திமுக சார்பாகவும் அல்லது அதிமுக சார்பு திமுக சார்பாக இருக்கக்கூடிய பல ஊடகவியலாளர்கள் நாங்கள் பார்த்திருக்கோமே ஒழிய
திமுகவையும் அதிமுகவையும் மையப்படுத்திய விவாதங்கள் நடைபெற்றன.
அப்படிதான் நடந்திருக்குது. இந்த இந்த தேர்தல் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த இந்த கடந்த ஐந்து வருடத்தில் அதிமுகவை பெருமளவிற்கு நெருக்கடிக்கு உள்ளாக்கியவை இயக்கங்கள் தான். இயக்கங்கள் தான் இறங்கி நின்று போராட்டம் நடத்தினா அந்த இதுக்கு தான் வந்து எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அல்லது தீர்வு எடுக்க வேண்டிய கட்டாயங்கள் இருந்தது. இவர்கள் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா பெருமளவு விவாதத்திலே கிடையாது. நீங்கள் காவிரி போராட்டத்தை, காவிரி பிரச்சனை நடத்தினவங்களும் சரி, அல்லது ஜாதி போராட்டத்தை எதிர்த்து ஜாதியினுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தினவங்க சரி, ஈழ பிரச்சனை பேசினவங்க, மீனவ பிரச்சனை பேசினவங்க, கூடங்குளம் பிரச்சனை பேசினவங்க, கெயில், முல்லை பெரியாறு என்ற பல்வேறு பிரச்சனைகளை பேசியவர்களை விவாதத்திலே இல்லாத ஒன்று தான் விவாதம் நடந்தது இங்கே. அப்போ இங்கே அது மூலம் ரெண்டாவது வந்து இயக்கங்களில் இருப்பவர்கள் மீதான அவதூறுகள், குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை பெரிய கட்சிகள் தொடர்ச்சியாக செய்திருப்பதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்திருக்கோம். அப்போ இப்படியான ஒன்றை நாங்கள் அரசியலிருந்து ஒடுக்குமுறை, ஊடகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுதல், கொச்சைப்படுத்தப்படுதல், நீங்கள் பயங்கரவாதிகள் என்ற டேக் எங்களுக்கு இப்படியெல்லாம், அல்லது அரசை எதிர்க்கக்கூடியவர்கள் அல்லது வந்து தேசத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், பிரிவினைவாதிகள், இப்படிங்கிற பல்வேறு எதிர்ந்து கொண்டு நான் வந்து உண்மையாக சொல்ல போனால் எங்களை ஊடகத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்ட நிலைமைதான்.
எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறது திரு? நியாயமா நாங்க தான் புறக்கணிச்சிருக்கோம்னு சொல்ல வரீங்களா?
எங்களுக்கு சமூக வலைதளம் இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே கிடையாது ஒரு நிலைமை தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒன்று வந்ததற்கு பிறகு என்ன பிரச்சனைனால் திமுகவிற்கென்று ஊடகங்கள் இருக்கின்றன, அதிமுகவிற்கென்று ஊடகங்கள் இருக்கின்றன.
இல்லை, நான் அதை முதலே சொல்லிட்டேன், அது இல்லாத ஊடகங்களை தான் நான் பேசுறேன்.
இல்லை, இது ரெண்டு ஊடகங்கள்லாம் இவ்வளவு காலம் இருந்தது.
அது இல்லாத ஊடகங்கள் அவர்கள் ஆப்வியஸ்லி அவர்களுக்காக தான் செயல்படுகிறார், அதில் மாற்று கருத்து கிடையாது.
இல்லை, நான் சொல்றேன் நான் சொல்றேன் ரெண்டு ஊடகங்கள் தான் இருந்தது. ரெண்டு ஊடகங்கள் இல்லாத ஒரு ரெண்டு பேத்துக்கும் இல்லாத பொது ஊடகங்கள் வரும்போது எல்லா தரப்பான விவாதங்கள் வர ஆரம்பிச்சது. ஆனால் அந்த ரெண்டு பெரிய கட்சிகளும் தங்களை கடந்து வேற எந்த விவாதம் வர விரும்பியதே கிடையாது. அது மூலம் திமுக வந்து ஊடகத்தை பெருமளவு நம்பியது. அது வந்து திரைப்படமாக இருந்தாலும் சரி, எழுத்தாக இருந்தாலும் சரி, அல்லது தொலைக்காட்சி வந்த பிறகு அதை எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஒரு முன்னணியில் நின்று செயல்பட்டு வந்தாங்க.
இல்லை திரு, நான் ஏன் இப்படி எடுத்துக்கூடாது? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு வாதம் வைக்கிறார்கள். எல்லாருமே நீங்கள் ஒரு விவாதத்தை அணுகின்ற பொழுது வந்து அது நீங்கள் ஒரு விவாதத்தினுடைய பொருள் சார்ந்து பயணிக்கின்ற பொழுது ஒரு விவாதத்தினுடைய பொருள் சார்ந்து பயணிக்கின்ற பொழுது அவர் சொன்ன மாதிரி சென்னை பெருமழை வெள்ளத்தை பற்றி பேசுகின்ற பொழுது சென்னை மாநகராட்சி என்ன செய்தது, இந்த கேள்வியை வைத்து அதிகமாக கேள்விகளை நகர்த்தினால் திமுக ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு முத்திரையை ஊடகத்தின் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் சுமத்துவது. ஈழம் சார்ந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு விவாதம் நடத்தினா அன்றைக்கு நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீர்கள்ங்கிற கேள்வியை திமுகவையோ காங்கிரஸையோ நோக்கி வைத்தால் இவர்கள் அதிமுக ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறது. அப்போ ஒரு பிரச்சனை சார்ந்து அணுகுவதற்கு கட்சிகளோ இயக்கங்களோ தயாரா இல்லையா? இன்க்ளூடிங் இப்போ நீங்க சொன்ன மாதிரி இயக்கங்களா இருக்கட்டும், மே பதினாறா இருக்கட்டும், இல்லை அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், ஒரு இஷ்யூ பேஸ்டாக தானே இந்த விவாதங்கள் நகர்கிறது. முழுமையாக அது உங்களுக்கான மேடையா இருக்கணுங்கிற எதிர்பார்ப்போடு எல்லோருமே அணுகிறீர்களோ?